சமீபத்தில் வெளியாகி இந்தியா முழுக்க சக்கை போடு போட்ட ஒரு பிளாக்பஸ்டர் திரைப்படம் காந்தாரா. இந்த திரைப்படம் அதன் அசத்தலான காட்சி அமைப்புகளாலும் கதையை மையமாக கொண்ட பூதகோலா எனும் வசீகரிக்கும் சடங்கு நடனத்தாலும் எண்ணற்ற மக்களை கவர்ந்து படத்தை பெரும் வெற்றியை நோக்கி இட்டுச் சென்றது. குறிப்பாக படத்தில் காட்டப்பட்ட பூதகோலா சடங்கு நடனம் பார்வையாளர்களுக்கு சிலிர்ப்பூட்டக்கூடியதாக அமைந்தது. பூதகோலாவை போன்ற இன்னும் சில கம்பீரமான சடங்கு நடனங்களும் இந்தியாவின் பல பகுதிகளில் நடத்தப்படுகின்றன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். தெய்யம். தெய்யம் என்பது இந்தியாவின் மிகவும் பிரபலமான சடங்கு நடனங்களில் ஒன்று மற்றும் இது கேரளாவின் வடக்கு பகுதியில் தோன்றியது. மிகவும் பழமையான நடன வடிவங்களில் ஒன்றாக கருதப்படும் இது அனிமிசம் எனப்படும் பழங்குடியின நம்பிக்கை ஒரு பொதுவான நடைமுறையாக இருந்த காலமான கிமு 500க்கு முந்தையது என நம்பப்படுகிறது. தெய்யம் கலைஞர்கள் அணியும் முகமூடிகளும் போட்டுக்கொள்ளும் ஒப்பனைகளும் நம்மை வேறொரு உலகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கின்றன. தெய்யம் நடன வடிவத்தில் பொட்டன், காரி சாமுண்டி, ரத்த சாமுண்டி, விஷ்ணுமூர்த்தி, காரி, வீராளி, பகவதி உட்பட பல்வேறு வேறுபாடுகள் இருக்கின்றன. தெய்யம் நடனத்தை பார்த்த பிறகு அது உங்கள் மனதை விட்டு மறையாது மற்றும் உங்களது மனம் அதற்கு நிகராக வேறு எந்த நடனத்தையும் கருதாது. பூதகோலா. பூதகோலா என்பது கர்நாடகாவின் துளுநாடு மற்றும் மலே நாட்டில் வியாபித்திருக்கும் ஒரு வசீகரமான சடங்கு நடனமாகும். உள்ளூர் தெய்வங்களின் நினைவாக நடத்தப்படும் இந்த நடனம் வேதம் அல்லாத சடங்கு மற்றும் துளு ஆதிவாசி மரபுகளின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். கிராமங்களுக்கு பாதுகாப்பு வேண்டி நடத்தப்படும் தெய்வ வழிபாட்டின் ஒரு பகுதியாக இந்த நடனம் உள்ளது. இந்த வழிபாட்டு சடங்கின் போது தானே கடவுளாக மாறுவதாக நம்பப்படும் ஒருவர் வசீகரிக்கும் ஒப்பனை அலங்காரத்தோடு நடனமாடுகிறார். மனதை கவரும் இசையுடன் நடனமாடியபடி ஊர்வலமாக வருகிறார். படையணி. படையணி என்பது கர்நாடகாவின் பூதகோலா போன்ற மற்றொரு விரிவான சடங்கு நடனமாகும். இந்த நடன வடிவம் மத்திய கேரளாவில் தோன்றியது. இந்த நடனத்தை ஆடும் நடன கலைஞர்கள் தங்கள் முகத்தில் முகமூடிகள் மற்றும் வண்ணமயமான ஆடைகளை அணிகிறார்கள். நல்ல அறுவடைக்கான வழிபாட்டு நிகழ்வின் ஒரு பகுதியாக இருக்கும் இந்த நடனம் கோபம் கொண்ட துர்காதேவியை சமாதானப்படுத்த நடனமாடிய சிவபெருமான் மற்றும் பிற கடவுள்களின் நடனத்தின் பிரதிநிதித்துவம் மற்றும் நினைவூட்டலாகும். படையணி கேரளா மட்டுமின்றி தெற்கு கர்நாடகாவில் உள்ள பல கோவில்களிலும் நிகழ்த்தப்படுகிறது. மயிலாட்டம். மத சடங்குகளில் நடத்தப்படும் மற்றொரு நடன வடிவம்தான் மயிலாட்டம். தமிழகம் மற்றும் கேரள இந்து கோவில்களில் பரவலாக காணப்படும் இந்த நடனம் சுப்பிரமணிய பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. நடன கலைஞர்கள் மயில்களைப் போல தங்களை அலங்காரம் செய்து நடனமாடுகிறார்கள். ஆரட்டு திருவிழாவின் மிக முக்கியமான பகுதியாக இருக்கும் மயிலாட்டம் பெரும்பாலும் தீவிர பயிற்சி பெற்ற பெண் நடன கலைஞர்களால் ஆடப்படுகிறது. மயிலாட்டத்தின் நடன அசைவுகள் காண்போருக்கு கண்கொள்ளா காட்சியாகவும் பார்வையாளர்களை அடிக்கடி வியப்பில் ஆழ்த்தக்கூடியதாகவும் உள்ளது.
சாம் டான்ஸ். சாம் நடனம் இமயமலையில் தோன்றியதாக நம்பப்படுகிறது. இந்த நடன வடிவம் திபெத்திய பௌத்த மதத்தின் தனித்துவமான அம்சமாக இருப்பதால் இது பெரும்பாலும் திபெத் பகுதியில் தோன்றியிருக்கலாம். பல புத்த பிரிவுகள் இந்த சாம் நடனத்தை பயிற்சி செய்கின்றன. வண்ணமயமான உடையில் முகமூடி அணிந்த நடன கலைஞர்கள் டிரம்ஸ் மற்றும் பாரம்பரிய இசைக்கருவிகளின் தாளங்களுக்கு ஏற்ப நடனமாடுவதும் அவர்களின் நடிப்பும் கண்களை கவரக்கூடியதாக இருக்கின்றன. இந்த நடன வடிவத்தில் குறைந்தது 5 விதமான வகைகள் உள்ளன. அவை skeleton dance, Tibetan meditation dance, black hat dance, deer dance மற்றும் ஓல்டு ஒயிட் டான்ஸ் ஆகியவை. இந்த நடனம் இந்தியாவின் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள ஸ்பைட்டி மற்றும் லடாக் பகுதிகளில் காண முடியும். சாவ். சாவ் என்பது இந்தியாவின் பாரம்பரிய சடங்கு நடனங்களில் ஒன்று மற்றும் இது மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிஷா போன்ற மாநிலங்களில் நடைமுறையில் உள்ளது. பிராந்திய விழாக்களுடன் மிகவும் நெருக்கமான தொடர்புடைய இந்த நடனம் மகாபாரதம் மற்றும் ராமாயணத்தின் கதாபாத்திரங்களை உள்ளடக்கியது. திறந்த வெளியில் நடத்தப்படும் இந்த நடனத்துடன் மோகுரி மற்றும் ஷெனாய் இசைக்கருவிகளின் இசை ஒருங்கிணைந்த மற்றும் தவிர்க்க முடியாத பகுதியாகும்.